எப்போவுமே வந்து அதிக அதிக பணம் கொடுத்து நம்ம வந்து ஒரு வைத்தியம் பார்த்துடணும், வைத்தியம் உடம்புக்கு தேவையான ஆரோக்கியத்துக்கு அதிக பணம் செலவழிக்கணும் அப்படிங்கிற மனப்பான்மையை விட்டுருங்க. நிறைய பேர் அதுதான், நிறைய பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன காரணம்னா, நமக்கு இது உடம்புக்கு தேவையான மருத்துவத்தை நிறைய பணம் கொடுத்து பெற்றுடலாம் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை. நிறைய பணம் கொடுத்து பெற்றால் அது தரமான மருத்துவமாக இருக்கும் அப்படிங்கிற சிந்தனை இருக்குது மக்கள்கிட்ட. இப்போ தனியார் மருத்துவமனைன்னா அங்கே தரமான மருத்துவம் கிடைக்கும், அதனால தான் அங்கே அது மாதிரி மக்கள் வந்து நிறைய பணம் கொடுத்தா தான் நமக்கு ஆரோக்கியம் கிடைக்கும், நோயை குணப்படுத்த முடியும், நோயை குணப்படுத்தணும்னா நிறைய பணம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களே. எப்போவுமே அப்படி நினைக்கக்கூடாது. நம்ம எப்போவுமே வந்து ஒரு சிக்கனமாக யோசிக்கணும், அது ஒரு கஞ்சத்தனமாக கூட யோசிக்கணும். எப்படி இந்த மாதிரி மருத்துவ தேவையில்லாத செலவுகளை தவிர்ப்பது, சிக்கனமாக எப்படி வாழ்வது அப்படி யோசிக்கணும். நிறைய காசு கொடுத்துட்டா மகிழ்ச்சியாக வாழ்ந்துடலாம், மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது அதிக பணம் கொடுத்தால்தான் கிடைக்கும், ஆரோக்கியம் உடம்புல நோயை கொடுத்தணும் குணப்படுத்தணும், அதுக்கு அதிக பணம் செலவழிக்கணும் அப்படிங்கிற மனப்பான்மை இல்லாமல் எல்லாமே குறைந்த விலையிலே கிடைக்குது. அந்த மாதிரி நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா நிறைய பணம் கொடுத்தா தான் உனக்கு மருந்துகள் கிடைக்கும், ம மருத்துவத்துக்கு நம்ம நிறைய பணம் கொடுத்து அப்போ தான் அது நல்ல மருத்துவமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களே. அப்படி நினைக்காம ஏ அதாவது எந்த அளவுக்கு சிக்கனமாக நம்ம தேவையை பூர்த்தி பண்ணிக்கணும். நம்ம உடம்புல ஒரு நோய் இருக்கா, அந்த நோயை குணப்படுத்தணுமா, அதை எப்படி சிக்கனமான வழிகளில் பூர்த்தி செய் சரி செய்வது, எப்படி செலவே இல்லாமல் பண்ணுறது, அப்படியெல்லாம் யோசிக்கணும். அப்படி யோசிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த யோசனை தான் கடைசியில் என்னத்தில் கொண்டு போய் விடும் அப்படின்னா, உணவு மூலமாகவே நம்ம நோய்களை குணப்படுத்திடலாம். உணவு மூலமாகவே நம்ம தேவையில்லாத உணவுகளை சாப்பிட்றத நிறுத்திட்டாலே நோய் வந்து குணமாயிடும். நோய் வர்றதுக்கு காரணம் என்னது? தேவை தேவையில்லாத உணவுகளை சாப்பிட்டனால தான் நோய் வந்தது. அப்போ அந்த நோய்களை கண்டுபிடிச்சி அதை நிறுத்திட்டாலே நமக்கு மருந்து தேவையில்லை, மருத்துவத்துக்கான செலவும் தேவையில்லை. அப்போ செலவே இல்லாமல் நம்ம நோயை குணப்படுத்திடலாம். இந்த மாதிரி எப்பவும் சிக்கனமாக யோசிக்கணும். இந்த பணக்காரங்க பாருங்கள், கோடி கணக்கில் பணத்தை வச்சு எதுக்கு சேர்க்குறாங்கன்னா, உடனே போய் ஏதாவது ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி அவங்க கேட்குற பணத்தை லட்சக்கணக்கான பணத்தை கொடுத்துட்டா நமக்கு ஆரோக்கியம் கிடச்சிரும்னு நினைக்கிறாங்க. நமக்கு நிரூபணம் இருக்குது, சாட்சிகள் இருக்குது, நிறைய வரலாறு இருக்குது. என்னென்னா ஆயிரக்கணக்கான கோடி பணம் வச்சுருந்தவங்க கூட அவங்க உடம்புல உள்ள நோயை குணப்படுத்த முடியாமல் கோடிக்கணக்கான பணத்தை செலவழித்து அவங்க உடம்புல உள்ள நோயை குணப்படுத்த முடியாமல் இறந்து போனவங்க நமக்கு நிறைய பேர் தெரியும். பணத்தால் நோயை குணப்படுத்த முடியாது அப்படிங்கிறத மக்கள் உணர்ந்துட்டாங்க. எவ்வளோ பணம் இருந்தால் என்ன, ஆனால் அவரை காப்பாற்ற முடியலையே, அந்த அம்மாவுக்கு அவ்வளோ பணம் இருந்துச்சு, ஆனால் அந்த அம்மாவை காப்பாற்ற முடியலையே, அந்த அவருக்கு அவ்வளோ பணம் இருந்துச்சு, கோடிக்கணக்கில் பணத்தை வச்சுருக்காரு, அவரால் ஒரு அறுபது வயசை தாண்டி வாழ முடியலையே அப்படின்னு சொல்லி பணத்தால் எல்லாத்தையும் சாதிச்சிடலாங்கிற அந்த நினப்பு இருக்குது பாருங்கள், அது பொய்ன்னு நிரூபணம் ஆயிடுச்சு. அப்போ எப்போவுமே நம்ம வந்து மருத்துவமாக அதுக்கு குறைந்த செலவில் நம்ம அதற்கு தீர்வு தேட வேண்டும். செலவே இல்லாத ஒரு வழி எதாக இருக்கான்னு கண்டுபிடிக்கணும். செலவே இல்லாமல் என் உடம்புல உள்ள நோயை குணப்படுத்தணும், அதுக்கு ஏதாவது வழி இருக்கா? இருக்குது. ஏன்னா நோய் முதல்ல எப்படி வந்ததுன்னு கண்டுபிடிச்சிங்கன்னா, நோய் எதனால் வருது? தவறான உணவுகளை சாப்பிட்டனால தான், சாப்பிடக்கூடாத உணவுகளை சாப்பிட்டனால தான் நோய், உணவு மூலமாக தான் நோய்களே வருகிறது. அப்போது எந்த உணவு மூலமாக உங்களுக்கு நோய் வருதோ அந்த உணவுகளை தவிர்த்து விடுங்கள், அது போதும்.
தேவையில்லாததை முதல்ல செய்யுங்க. குழந்தை அழுதுகிட்டு இருக்குதுன்னா நீ கிள்ளிக்கிட்டே இருக்கிறப்ப அதை நிறுத்து முதல்ல. குழந்தை குழந்தை அழுகுது அழுகுதுன்னு போய் டாக்டர்கிட்ட போய் காட்டிக்கிட்டே இருக்காரு. கடைசியில் தான் தெரியுது ஏன் இது அந்த குழந்தை அழுகுது அப்படின்னா கிள்ளிக்கிட்டே இருக்காரு. நீ கிள்ளாத, அல்லது வந்து அந்த கா ஜன்னல்லாம் திறந்து வை, வெளிக்காற்று உள்ளே வரட்டும், இப்படி ஏதோ ஒரு காரணம் இருக்கலாம். இப்படி தான் மக்கள் வந்து என் குழந்தைக்கு தூக்கம் வரல அப்படின்னு சொல்லி நிறைய செலவு பண்ணி ஸ்கேன்லாம் எடுத்து எடுத்து பார்க்குறாங்க. நிறைய செலவு பண்ணி கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான ரூபா செலவு பண்ணியாச்சுங்க. என் குழந்தைக்கு நல்லா இரவு தூக்கமே வர மாட்டேங்குது, நல்லா தூங்குறதே இல்லை. கடைசியில் பார்த்தா அவர் எப்போ அவரோட வீட்டில் பார்த்தீங்கன்னா ஜன்னல் எல்லாம் மூடியே இருக்குது, வெளிக்காற்று உள்ளே வர மாட்டேங்குது. இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து அந்த குழந்தைக்கு தூக்கம் இல்லாமல் போகிறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஆர இதுதான் வந்து சாதாரணமாக தான் காரணமாக இருக்கும். தூ நோய்கள் வருவதற்கு இந்த மாதிரி சாதாரண விஷயங்கள் தான் காரணம். அந்த ஜன்னல் திறந்துட்டு அந்த குழந்தை நல்லா தூங்கிடும். இந்த மாதிரி காரணங்களை கண்டுபிடிக்கணும். அந்த குழந்தைங்களை விளையாடுறதுக்கு அனுப்பி அனு அனுப்பணும். நல்லா விளையாண்டால் தான் உடம்புல அசதி வரும், நல்லா தூக்கம் வரும். இப்படி அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சிக்கன்லாம் சாப்பிடக்கூடாது. இப்படி தவிர்க்க வேண்டிய தேவையில்லாத உணவுகளை தவிர்த்துட்டாலே தூக்கம் என்பது வந்துடும். இங்கே மக்களுக்கு என்ன ஆசைன்னா, நான் சிக்கன் சாப்பிடுவேன், என்னால் சாப்பிடாம இருக்க முடியாது, ஆனால் எனக்கு தூக்கமும் வேணும், எனக்கு தூக்கமும் தேவை, அதே நேரத்தில் நான் சிக்கனும் சாப்பிடுவேன், சிக்கன் சாப்பிடாம இருக்க முடியாது. அப்போ சிக்கன் சாப்பிட்டுட்டே எனக்கு தூக்கம் வரணும், அதுதான் இந்த மக்களுடைய ஆசையாக இருக்குது. எனக்கு தேவையில்லாத விஷயங்களை என்னால் தவிர்க்க முடியாது, அது எனக்கு தேவை. அடிமையாயிட்டாங்க சில விஷயங்களுக்கு அடிமையாயிட்டு. இப்போ சிகரெட் பிடிக்கிறாங்க, சிகரெட் பிடிச்சா தூக்கம் வராது, அது அவ்வளோ சூடு, அதோட புகை சூடான புகை உள்ளே போகுது, கண் மூளை எல்லாம் சூடாயிடும். அப்போ என்ன தூக்கம் வராது. இவங்க என்ன நினைக்கிறாங்க, அப்போ டாக்டர்கிட்ட போகிறாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் சிகரெட்டும் பிடிக்கணும், எனக்கு தூக்கமும் வரணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு ஒரு மாத்திரை, அதுக்கு தான் மாத்திரை எழுதி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி நம்ம தூக்கம் தூக்கம் வரல அப்படின்னா அதுக்கு சாதாரண சில விஷயங்களை தியாகம் பண்ணணும், தவிர்க்கணும். கெட்ட பழக்கங்கள்லேருந்து விடுபட்டால் மருத்துவத்துக்கு நம்ம செலவு பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. செலவே இல்லாமல் நம்ம வந்து மருத்துவ ம நம்ம நோயை குணப்படுத்திடலாம். சிக்கனமாக யோசிக்கணும், புத்திசாலித்தனமாக யோசிக்கணும். யோசித்தா நமக்கு நிறைய பணம் மிச்சம். நிறைய பணம் கொடுத்து நம்ம ம நோயை குணப்படுத்திடலாங்கிற நம்பிக்கை நம்மக்கிட்ட இருக்கும்போது தான், அதை நம்பி தான் இந்த தனியார் மருத்துவமனைகள் போட்டி போட்டு நம்மளை வரவேற்று காத்திருக்காங்க. வாங்க வாங்க நாங்கள் உங்களை குணப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. மக்களுக்கு அடிமைத்தனம். டீ குடிக்காமல் இருக்க முடியல, அதாவது வெள்ளைச்சீனி கலந்த டீ குடிக்காமல் இருக்க முடியல, சுகர் ஏறுது, என்னால் டீ குடிக்காமல் இருக்க முடியாது, நான் டீ குடிக்கணும், அதே நேரத்தில் எனக்கு குலாப்ஜாம் சாப்பிட்ணும், அதே நேரத்தில் என் நோயும் குணமாகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நீ குலாப்ஜாம் சாப்பிட்றத நிறுத்திடு, டீ குடிக்கிறத நிறுத்திடு, உனக்கு சுகர் ஏறாது, சுகர் சரியாயிடும். இந்த மாதிரி சுகர் வர்றதுக்கு என்ன காரணம்? உணவு தான் காரணம். அந்தந்த உணவுகளை தவிர்த்துட்டாலே உனக்கு சுகர் இல்லாமல் போயிடும், மருத்துவமே இல்லாமல் செலவே இல்லாமல் ஒரு நோயை குணப்படுத்திடலாம். நான் டீயும் குடிக்கணும், குலாப்ஜாமும் சாப்பிடணும், ஸ்வீட் எல்லாமே சாப்பிடணும், எனக்கு சுகரும் ஏறக்கூடாது, அதுக்கு எதாவது மருந்து இருக்கா அப்படிங்கிற இதுதான் அடிமைத்தனம் தான் காரணம். தவறானவற்றை தவிர்ப்பது தவிர்க்க முடியல மக்களுக்கு.
ஒருத்தர் அல்சர்னு வயிறு வலிக்குது, ஐயோ வயிறு வலிக்குதுங்கிறாரு. அவர் குடிக்கிறாரு, அதனால தான் அல்சர் வருது. குடிக்காமல் அவரால் இருக்க முடியுது, இருக்க முடியல. அப்போ மருத்துவர்கிட்ட போகிறாரு, என்னால் குடிக்காமல் இருக்க முடியாதுங்க, நான் குடித்தாலும் எனக்கு வயிறு வலிக்கக்கூடாது, அதுக்கு ஒரு மருந்து சொல்லுங்கள் அப்படின்றார். அவர் குடிக்கிறத நிறுத்திட்டா அவருக்கு மருந்தே தேவையில்லை. குடிக்க, அதாவது இவர் குடிப்பை குடிச்சிட்டே இருப்பார், ஆனால் இவர் வயிற்று வலிக்கு மருந்து தேவை. அந்த மருந்து பார்த்திங்கன்னா நிறைய செலவு, அதுக்கு நிறைய செலவாகுங்க அப்படின்றாங்க. பரவாயில்ல, எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல, நான் எப்படியா கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கியாவது நான் தரேன், என்னால் குடிக்காமல் மட்டும் இருக்க முடியாது அப்படின்றார். அப்போ நீங்கள் குடிக்காமல் இருக்க, அப்போ குடிக்காமல் இருந்துட்டாலே உங்களுக்கு அந்த செலவெல்லாம் மிச்சம். இப்படி தான் த இப்படி தான் புத்திசாலித்தனமாக யோசிக்கணும். நம்ம உணவுல த சாப்பிடக்கூடாத உணவுகளை தவிர்த்து விட்டால் நமக்கு வந்து நோய்களே இல்லை. அப்போ மருத்துவத்துக்கான நம்ம செலவே இல்லை, மருந்துகள் தயாரிக்கணுங்கிற அவசியமே இல்லை, மருத்துவத்தை படிக்கணுங்கிற அவசியமே இல்லை. மனிதர்கள் எல்லாமே நோய்களை தருகிற உணவுகளை தவிர்த்து விட்டால் மருத்துவத்துக்காக பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க. மருத்துவமனைகள் மருத்துவமனை இதெல்லாம் தேவையில்லாத உழைப்பு, இது இது தேவையில்லாத வேலை. மருத்துவம் என்பது தேவையில்லாத ஒரு வேலை. நோய்களுக்கு காரணமான உணவுகளை கண்டுபிடிச்சி, பழக்க வழக்கங்களை கண்டுபிடிச்சி அதை தவிர்த்து விட்டால் உங்களுக்கு மருத்துவம் என்பது தேவையில்லாத ஒன்றாகிவிடும். மனிதர்கள் தான் தேவையில்லாத வேலை பார்த்துட்ருக்காங்க. மருத்துவத்துக்குன்னு சொல்லி ஒரு வேலை, நோய்களை தருவதற்குன்னு இவங்க ஒரு உணவை சாப்பிட்றாங்க பாருங்க, அதுவும் ஒரு தேவையில்லாத வேலை தான். இப்போ பரோட்டா, ஒரு பரோட்டா கடையில் பரோட்டா போடுறாரு, கஷ்டப்பட்டு பரோட்டா போடுறாரு, வேர்வையெல்லாம் ஊற்றி எல்லாம் கஷ்டப்பட்டு ப பரோட்டா போடுறாரு, அது ஒரு தேவையில்லாத வேலை. அந்த தேவையில்லாத வேலை தான் இன்னொரு தேவையில்லாத வேலையை உருவாக்குது. அதை சாப்பிட்டோன்னா குடல் புற்றுநோய் வருது, செரிமான குறைபாடு வருது, தூக்கமின்மை வருது அந்த பரோட்டா சாப்பிட்டனால. அப்புறம் அதை சாப்பிட்டவங்களுக்கு தூக்கமின்மை, அவங்க டாக்டர்கிட்ட போகிறாங்க, எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, ம மலச்சிக்கலாக இருக்குது, ரொம்ப சூடாக இருக்குது, ஹீட்டாக இருக்குது, சோர்வாக இருக்குது. என்ன காரணம்? பரோட்டா சாப்பிட்டனால. ஆனால் அதை என்னால் பரோட்டா சாப்பிடாம இருக்க முடியாது. அப்போ பரோட்டா சாப்பிட்றதும் சரி, பரோட்டா கடை இருக்குது பாருங்கள், அதுவும் தேவையில்லாத வேலை, நீ சாப்பிட்றதும் தேவையில்லாத வேலை. அப்புறம் எனக்கு சாப்பிட்ட உடனே உனக்கு ஒரு நோய் வருதா, அதை குணப்படுத்துறதுக்காக மருத்துவமனைக்கு போகிற, அதுவும் தேவையில்லாத வேலை. அந்த மருத்துவத்தை அந்த மருத்துவம் செய்கிறாங்க பாருங்கள் அந்த மருத்துவர்கள், அதுவும் ஒரு தேவையில்லாத வேலை தான். நீ பரோட்டா சாப்பிடாம எதை சாப்பிடணுமோ அந்த உணவுகளை மட்டுமே சாப்பிட்ருந்தேன்னா உனக்கு நோயும் வந்திருக்க போகிறதில்ல. அப்புறம் வந்து நீ மருத்துவத்தையும் போக வேண்டிய அவசியம் இல்லை, மருத்துவம் பார்க்குறதுக்கு மருத்துவர்களும் தேவையில்லை. இந்த மாதிரி தான் மருத்துவத்தை நம்ம தவிர்த்து விடலாம். அந்த அளவுக்கு புத்திசாலித்தனமாக யோசிக்கணும். மருத்துவத்தை மருத்துவர்களே தவிர்த்து விடலாம். மருத்துவமே படிக்க தேவையில்லை இந்த உலகத்தில். மனிதர்கள் எல்லாருமே சரியாக இருந்துட்டாங்கன்னா, சரியான உணவு சாப்பிட்டாங்கன்னா மருத்துவர்களே தேவையில்லை, மருத்துவமே தேவையில்லை. இப்போ ஆடு மாடுகளுக்கு பாருங்கள், ஏன் மருத்துவம் தேவையில்லை? அவைகள்லாம் சரியான உணவை சாப்பிடுகிறது. அவைகளுக்குன்னு என்ன உணவு இருக்கோ அதுதான் சாப்பிடுது. அதனால தான் அவைகளுக்கு மருத்துவம் தேவையில்லை. மனுஷங்களோடு சேர்ந்த ஆடு மாடுகளுக்கு தான் மருத்துவம் தேவை. மனுஷங்க சாப்பிட்ற சாப்பாடை அதுவும் சாப்பிடுதா, அதுக்கும் நோய் வருது. இயற்கையாக காடுகளில் வாழ்கிற ஆடு மாடுகளுக்கு எந்த நோயும் வர்றதில்லை. மனுஷர்கள் மனுஷங்களோடு சேர்ந்துக்கிட்டு மனுஷங்க சாப்பிட்ற சாப்பாடு, கழனி தண்ணி, உப்பு போட்டு உப்பு போட்ட அந்த கழனி தண்ணி இதெல்லாம் குடிக்குது பாருங்கள், இதுக்கு தான் இதுக்கு தான் நோய் வருது.
அதனால் மனிதர்களுடைய உணவுகளை தவிர்த்து விட்டால் நம்ம எளிமையாக வாழ்ந்துடலாம். சிக்கனமாக செலவே இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்ந்துடலாம். ஆரோக்கியமாக வாழ்வதற்கு ப பணம் தேவையில்லை. பணத்தை செலவழித்து ஆரோக்கியத்தை வாங்கிவிடலாம் என்கிற நினைப்பு மிக மிக தவறானது. பணத்தை செல பணத்தை செலவழித்து ஆரோக்கியத்தை வாங்கிடலாம் அப்படிங்கிற நினைப்பு வந்து தவறானதுன்னு நிரூபிக்கப்பட்ட ஒன்று. கோடிக்கணக்கான பணம் வச்சுருக்கவங்க கூட ச நோயால் செத்து போகணும், நோயால் அந்த நோயை குணப்படுத்த முடியாமல் செத்து போனவங்க வரலாறு நமக்கு நிறைய தெரியும். அதனால் எப்போவுமே செலவை எப்படி மருத்துவ செலவு, தேவையில்லாத செலவுகளை எப்படி தவிர்ப்பது அப்படின்னு பார்க்கும்போது மருத்துவம் என்பது தேவையில்லாத ஒரு செலவு. அதனால் அதுக்கு என்ன பண்ணணும், தேவையில்லாத உணவுகளை சாப்பிட்ற நிறுத்திடணும். ஐஸ்கிரீம் சாப்பிட்ற நிறுத்தணும். அப்போ எந்த உணவுகளை சாப்பிட்டால் மனிதர்களுக்கு நோயே வராது? மருத்துவத்தை முற்றிலும் தவிர்த்து விட வேண்டும் என்றால் எந்த உணவுகளை சாப்பிட வேண்டும்? மனித உணவுகளை சாப்பிட, மனிதர்கள் உண்ண வேண்டிய உணவுகளை சாப்பிடணும். நம்மளாம் ம இப்போல்லாம் நாம் சாப்பிடக்கூடாத உணவுகளை சாப்பிட்றோம், மனிதர்கள் உண்ணக்கூடாத உணவுகளை சாப்பிடுகிறோம். அதனால தான் நமக்கு நோய் வருது. எந்த உணவுகளை தவிர்க்க வேண்டும் என்று நான் சொல்லிவிடுகிறேன். மாமிசம், தயிர், மோர், வெண்ணெய், நெய், மீன், அப்புறம் வந்து அரிசி, கேழ்வரகு, கோதுமை, இந்த மாதிரி தானிய உணவு, பேக்கரி உணவு, வெள்ளைச்சீனி, இதெல்லாம் தவிர்த்துருங்க. தயிர், மோர், வெண்ணெய், நெய், பால், தேன், இதெல்லாம் தவிர்க்க தவிர்த்துருங்க. தேன் வந்து தேனீக்களுக்கான உணவு, அதை போய் திருடக்கூடாது. பால் வந்து கன்றுக்குட்டிக்கான உணவு, அதை போய் திருடக்கூடாது. அந்த மாதிரி நமது உணவு எது அப்படின்னா காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இலை தழைகள், இதுதான் மனித உணவு. இதை மட்டுமே சாப்பிடுங்க. உங்கள் உடம்புல இருக்கிற நோய் குணமாயிடும். எந்த நோயும் உங்களுக்கு வராது. அப்போ மருத்துவத்துக்கு நீங்கள் செலவு பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. மருத்துவத்து மருத்துவ செலவை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மருந்துகளும் உங்களுக்கு தேவையில்லை. இதை நான் இப்போ சொன்ன பாருங்கள், இதை சாப்பிடுங்க, உங்களுக்கு வந்து மூட்டு வலி வராது, சுகர் வராது. இப்போ ம காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள். இந்த உலகத்தில் நீங்கள் இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு காய்கறி பொரியல் சாப்பிடுங்க. பழங்கள் இந்த மாதிரி சாப்பிடுங்க. அப்புறம் கொத்தமல்லி தழை, இந்த மாதிரி நான் சொன்னதில் சொன்னதை மட்டும் சாப்பிடுங்க. எதை சொன்ன எதை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னோன்னா அதை தவிர்த்துருங்க. உங்கள் உடம்புல இருக்கிற நோய் குணமாகுதா இல்லையா? சுகர் நோய் வரவே வராது. நான் சொன்ன உணவு சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் பழங்கள் சாப்பிடலாம், காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள், இதை மட்டும் சாப்பிடுங்க. நீங்கள் உப்பு போட்டு காய்கறி பொரியல்லாம் சாப்பிடலாம், தப்பே இல்லை. ஆனால் வெள்ளைச்சீனியெல்லாம் எடுத்துக்காதீங்க, நாட்டு சக்கரை எடுத்துக்காதீங்க. எடுத்துக்காமல் மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய், பால் இதெல்லாம் எடுத்துக்காதீங்க. தேன் எடுத்துக்காதீங்க. இதெல்லாம் இப்படி எதையெல்லாம் தவிர்க்க சொல்லி சொன்னேனோ, எதையெல்லாம் சாப்பிட வேண்டும் என்று சொன்னேனோ அதை மட்டும் சாப்பிடுங்க. உங்கள் உடம்புல இருக்கிற நோயும் குணமாயிடும், உங்களுக்கு எந்த நோயும் வராது. உங்கள் காலில் மூட்டு வலி இருந்தால் அது சரியாயிடும், உடல் பருமன் இருக்கா அது சரியாயிடும், இப்படி சுகர் இருக்கா எல்லாமே சரியாயிடும். நான் சொல்கிற உணவு முறை பின்பு இதுதான் மனித உணவு, மனிதர்கள் உண்ணக்கூடிய உணவு. நம்ம வந்து எல்லாமே உணவு தான் சொல்லிட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இப்போ பெட்ரோல் பைக்கில் வந்து எல்லாமே எரிபொருள் தான், டீசலும் எரிபொருள் தான். அப்போ டீசலை போட முடியுமா பெட்ரோல் பைக்கில்? போட்டால் என்ன ஆகும்? இன்ஜின் சீஸ் ஆகிடும், இன்ஜின் போயிடும். எல்லாமே இது ஒரு இயந்திரம், இது ஒரு உடல் என்பது ஒரு இயந்திரம். இப்போ வந்து சிங்கம் புலி ஏன் காய்கறிகளை சாப்பிட்றல? அந்த இயந்திரத்துக்கு அது மாமிசம் தான் தேவைப்படுது.
எல்லாமே எல்லாமே இப்போ டீசலும் எரிபொருள் தான், கேஸும் எரிபொருள் தான், அப்புறம் வந்து பெட்ரோலும் எரிபொருள் தான். இப்போ கேஸ் வண்டியில் போய் பெட்ரோல் ஊற்ற முடியுமா? அது மாதிரி டீசல் வண்டியில் போய் நீங்கள் கேஸை ஃபில் பண்ண முடியுமா? ஓடினா அந்த வண்டி ஓடுமா? ஓடாது. தண்ணியில் கூட தான் இப்போ மே வண்டி ஓடுது. தண்ணீரில் கூட தான் வந்து வாகனங்கள் ஓடுது. தண்ணியை வந்து நீங்கள் பெட்ரோல் வண்டியில் ஊற்றினா ஓடுமா? எல்லாமே எரிபொருள் தான் என்பதற்காக எல்லா எரிபொருளும் எல்லா உடம்புக்கும் பொருந்தாது. இந்த உடம்புக்கு இந்த எரிபொருள் தான்பா. நம்மெல்லாம் தாவர உண்ணிகள், மனிதர்கள் தாவர உண்ணிகள், மாமிச உண்ணிகள் கிடையாது. உணவை அரைத்து விழுங்கக்கூடியவர்கள். தாவர உண்ணிகளுக்கு தான் உணவு உணவை அரைக்கக்கூடிய தன்மை உண்டு. மாமிச உண்ணிகள் பாருங்கள், கடித்து அப்படி விழுங்கும், அது அரைக்காது. அரைக்கிறதுக்கு அதுக்கு கடாவப்பெல்லாம் கிடையாது. ஆனால் தாவர உண்ணிகளுக்கு தான் கடாவப்பெல்லாம் உண்டு. அரைச்சி தான் கூழாக மாற்றி தான். நம்மளால் ஒரு மாமிசத்தை அரைக்க முடியுமா? முடியாது. அரைக்க பச்சையாக நீங்கள் மாமிசம் சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களால் அரைக்க முடியுமா? முடியாது. அரைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி மாற்றணும். அது அதனால தான் அதை வேக வைக்கிறாங்க. வேக வச்சு மசாலாலாம் சேர்த்து அது தன்மை, பச்சை கறி சாப்பிட்டா அருவருப்பாக இருக்கும். அதனால் மசாலாலாம் சேர்த்து அதை தன்மையை மாற்றி இது மாமிசம் அல்ல என்ற ஒரு பொய் பொய்யான தோற்றத்தை ஏற்படுத்தி அது பிறகு சாப்பிட்றாங்க. மாமிசங்கிறது பச்சையாக இருக்கும், அதுக்கு ஒரு வாடாக இருக்கும், அதை மனிதர்களால் சாப்பிட முடியாது. அப்போ அதோட தன்மையை மாற்றுறாங்க. பச்சையாக இருந்தால் அது கடிக்க முடியாது, அரைக்க முடியாது. அப்போ மனிதர்கள் தாவர உண்ணிகள், அரைத்தால் தான் அரைத்து தான் விழுங்குவார்கள். கடித்து துண்டு துண்டுகளாக எதையும் விழுங்க மாட்டார்கள். அப்போ அரைப்பதற்கு தகுந்தாற் போன்று நல்லா வேக வைக்கிறாங்க. அது மாதிரி பச்சை வாசனை வரக்கூடாதுங்கிறக்காக அதோட வாசனையை மாற்றுறாங்க. இது மா இது மாமிசமே அல்ல என நமக்கு நாமே ஒரு பொய் சொல்லிக்கிறதுக்காக மசாலாலாம் சேர்த்து ஒரு மாமிசத்தின் வாசனையை மாற்றுறாங்க. மாற்றி அதன் பிறகு சாப்பிடுகிறார்கள். இந்த மாதிரி ச இது அதனால் நான் எதெல்லாம் தவிர்க்கணும்னு சொல்கிறேனோ அந்த உணவுகளை தவிர்த்து விட்டு எதையெல்லாம் சாப்பிட வேண்டும் என்று சொல்கிறேனோ அதை மட்டும் சாப்பிடுங்கள். உங்கள் உடலில் நோயே வராது. நோய் இருந்தாலும் குணமடைந்து விடும்.